சிவா அவர்கள் தொண்ணூத்தி ஐந்து ரன்னில் விளையாடி கொண்டிருக்கிறார். பவுண்டரி எடுத்தால் தொண்ணூத்தி ஒன்பது வரும். சிக்ஸரா? சிவா இன்றைய போட்டியில் நூறு ரன்களை அடித்திருக்கிறார். வாழ்த்துக்கள் சிவா, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அற்புதமான ஒரு மட்டை வீச்சு, சவால் நிறைந்த ஒரு போட்டியாக இருந்தது. அதில் தனது வேலையை சரியாக செய்தார் சிவா மாப்பிள்ள. இதனால தான் நான் அடிக்கடி சொல்வேன் விராட் சிவா அப்படின்னு. எந்த சூழ்நிலையிலும் அணிக்காக ரன்களை குவிப்பதில் சிவா திறமை மிக்கவர். அவர்தான் பவர் பிளே தாண்டிட்டாலே அவர் அடி சரியாக இருக்கும். இப்ப பதிமூணு ஓவர்களை கடந்து விளையாடி கொண்டிருக்கிறார். நூறு ரன்களை கடந்து விளையாடி கொண்டிருக்கிறார் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் விராட் சிவா. ஆ இரண்டு பந்தையும் சிறப்பாக வீசியிருக்கிறார் பந்து வீச்சாளர் அண்ணா. மூன்றாவது பந்தில் ஒரு ரன் அடித்திருக்கிறார் சிவா. அருமையான மட்டை வீச்சு. முதல் ஓவரிலிருந்து பதினான்கு ஓவர்களை நின்றிருக்கிறார். நூறு ரன்களை கடந்திருக்கிறார். ஆஃப் திசையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு ரன்களை பெற்று தருமா? போகல, இரண்டு ரன்கள் மட்டுமே. ஒரிஜினல் அப்படி கட்டும். அருமையான பந்து வீச்சு.